ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளரிக்காய் சட்னி எப்படி வைக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் என்னதான் ஆறு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து ஒரு ஏழு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையானது வந்து காயப்பொடி, அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த வெள்ளரிக்காவை தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் அந்த தேங்காவையும் நான் துருவுறதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த பின்னாடி உள்ள சிரட்டையை வந்து எடுத்துட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி தோல் மாதிரி இருக்கும்ல, அது திக்காக இருந்தது. ஸோ அதை எடுத்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வாணலியில் ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம் உளுந்தையும் போட்டு லேசாக வதக்கிக்கலாம். அது வந்து கலர் மாறந்தட்டி நீங்கள் வதக்கணும். இப்போ வந்து கலர் மாறிட்டு, ஸோ அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆறு பல் பூண்டு அதை வந்து லேசாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வத்தல், ஏழு வத்தல், அப்புறம் புளி, அதையும் சேர்த்து வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நீங்கள் வதக்கணும். அது அப்படின்னா தான் நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த ப பூண்டு இந்த இதெல்லாம் நல்லா வ வதங்கும், வத்தல் எல்லாம். ஸோ மூணு நிமிஷம் நம்ம வதக்கிக்கிடலாம். இதை வதக்கி முடித்ததுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காவை எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காவை எடுத்து அதையும் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு மூணு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். அப்படின்னா தான் அந்த பச்சை வாசனை வந்து போகும். இப்போ வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை வந்து ஒரு ஒன் மினிட் வந்து வதக்குங்க போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை எடுத்து உள்ளே போட்டுட்டு ஒரு தடவை ஒரு ஒன் டூ டைம்ஸ் வந்து நீங்கள் நல்லா சுற்றி விட்டுக்கோங்க போதும். அது ரொம்ப நேரம் நம்மளுக்கு வேகணுன்ட்டு அவசியம் கிடையாது. அப்புறம் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைக்கணும். மையாக வேணுங்கிறவங்க மையாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பு வேணும்னா கொரகொரப்பாக நீங்கள் அரைச்சிக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம் தான். சிலருக்கு வந்து சட்னி வந்து மையாக வேணும்னு ஆசைப்படுவாங்க, சிலர் வந்து கொஞ்சம் கொரகொரன்னு ஆசைப்படுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுதை வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை வந்து நான் மிக்சி ஜார்லேருந்து வேறு இதுக்கு மாற்றிட்டேன். மிக்சி ஜாரை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கழுவி தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியும் உங்களுக்கு எந்த என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பியும் கடாயை வச்சு என்ன பண்ணிடலாம், நம்ம கடுகு உளுத்த பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை வந்து போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து போதும். அந்த வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது, அதுக்கு தான் அதை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து அதை கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கட்டியாக வேணால் கட்டியாக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கட்டியான பதத்தில் தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டாக இருந்துச்சுது. இது வந்து தோசைக்கு இட்லிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.